தூண் மறைவுல காவி துணி தெரிஞ்சுது. அப்படி சொன்ன நாவை அறுத்து கொள்ளலான்னு குண்டோதரனோட குதிரையை கூட அதுக்காக தான் எடுத்துட்டேன். அஜந்தா ரகசியத்தை கட்டாயமா தெரிஞ்சுக்கிட்டு வருவேன். சக்கரவர்த்தி போனதுக்கு அப்புறமா விசாரிச்சுக்கலாம். பாறைகளை பார்வையிடுறதுக்காக மகேந்திர பல்லவர், ஆயனர், சத்ருக்னன் இந்த மூணு பேரும் மடத்திலிருந்து புறப்பட்டப்ப வாசல்ல சிவகாமி வந்து நின்னான். மகேந்திர பல்லவர் தற்செயலா அவளை பார்ப்பது மாதிரி பார்த்து, சிவகாமி நீயும் எங்க கூட வரையா அப்படின்னு கேட்டாரு. சிவகாமி மறுமொழி சொல்ல தயங்கினான். ஆயனர் அப்ப, வா சிவகாமி போயிட்டு வரலாம், நீ இங்க தனியா என்ன செய்ய போற அப்படின்னு சொன்னாரு. அதனால சிவகாமியும் புறப்பட்டா. அவளை தொடர்ந்து ரதியும் சுகரும் கிளம்புனாங்க. சிவகாமி பின்தங்குனதுக்கு காரணம் இருந்துச்சு. பெட்டிக்குள்ள சிங்க லட்சணைய வச்சுட்டு சிவகாமி நிமிர்ந்தப்ப தூண் மறைவுல காவி துணி தெரிஞ்சுது. தூணுல மறைஞ்சிருக்கிறது புத்த பிக்ஷுதா அப்படிங்கிறதையோ அவ உணர்ந்தா. அன்னைக்கு அதிகாலையில வந்து அவங்க கூட பேசிட்டு இருந்த புத்த பிக்ஷு வாசல்ல வேற்று மனிதருடைய குரல் கேட்டதும் பின்புறமாக போய்விடுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனார். போனவர் எப்படி திரும்பி வந்தாரு, ஏன் மறைஞ்சு நிற்கிறாரு அப்படின்னு சிவகாமிக்கு கொஞ்சம் வியப்பா இருந்துச்சு. நேத்து வரைக்கும் இந்த மாதிரியான சந்தர்ப்பம் நேரிட்டு இருந்தா அவ உடனே கூச்சல் போட்டிருப்பா. ஆனா காலையில புத்த பிக்ஷுவோடு பேசிட்டு இருந்ததிலிருந்து அவளோட மனசு அவருடைய விஷயத்துல அடியோடு மாறி போயிருந்துச்சு. அவர் மேல முன்னாடி அவளுக்கு ஏற்பட்டிருந்த சந்தேகங்கள் எல்லாம் நீங்கி நல்ல எண்ணமே உண்டாகி இருந்துச்சு. இந்த மனமாறுதலுக்கு காரணமா இருந்தது என்னன்னா, குமார சக்கரவர்த்தி மாமல்லரை பத்தி பிக்ஷுவுடைய அபிப்பிராயம் அடியோடு மாறிவிட்டதா அவர் சொன்னதுதான். மூட ஜனங்கள் சொன்னதை கேட்டு மாமல்லரை பயங்கொல்லின்னு கோழைன்னு சொன்ன. அப்படி சொன்ன நாவை அறுத்து கொள்ளலான்னு கூட இப்ப எனக்கு தோணுது. போர்க்களத்துல நானே நேர்ல பார்த்தேன். அடடா, வீரத்துக்கு அர்ஜுனன்கிற பேச்சை இனிமே விட்டுட்டு வீரத்துக்கு மாமல்லன்னு வழங்க வேண்டியதுதான். ஆயிரம் பேருக்கு மத்தியில தன்னந்தனியா நின்னு வாளை சுத்தி சுத்தி எப்படி வீரப்போர் புரிஞ்சா? அசகாய சூரன்னா மாமல்லன் தான். புத்த பிக்ஷு இப்படியெல்லாம் மாமல்லருடைய வீரத்தை வர்ணித்ததோடு அவருடைய குணத்தையும் பாராட்டினாரு. மாமல்லனை ஸ்திரீலோலன்னு தாம் சொன்னது பெரிய தவறுன்னு அறிந்து கொண்டதாகவும், பெண்களை கண்ணெடுத்தே பார்க்காத பரிசுத்தன்னும், அப்பேற்பட்ட உத்தம வீர புருஷனை காதலனா பெறறதுக்கு எந்த ராஜகுமாரி பாக்கியம் செஞ்சிருக்காளோ அப்படின்னு சொல்ல சொல்ல சிவகாமி தன்னுடைய மகத்தான பாக்கியத்தை நினைச்சு பெருமை அடைஞ்சதோடு புத்த பிக்ஷுவின் மீது முன் எப்போதுமே இல்லாத நல்ல எண்ணமும் விஸ்வாசமும் கொண்டா.
அசோகபுரத்துல திடீர்னு புத்த பிக்ஷு மறைஞ்ச காரணத்தை ஆயனர் கேட்டதுக்கு நாகநந்தி என்ன சொன்னார்னா, அந்த வயித்தெரிச்சல ஏன் கேட்குறீங்க? கங்க நாட்டு துர்விநீதன் எனக்கு நல்லாவே தெரியும். பௌத்த சங்கத்தை சேர்ந்தவ, என்கிட்டவோ அவனுக்கு பக்தி உண்டு. குண்டோதரன் அன்னைக்கு ஒரு ஓலை கொண்டு வந்து கொடுத்தான் இல்லையா? துர்விநீதன் காஞ்சி மேல படையெடுத்து வரா அப்படிங்கிற செய்தி அந்த ஓலையில இருந்துச்சு. அத்தகைய விபரீத முட்டாள்தனமான காரியத்தை அவன் செய்யாம தடுக்கலாம், திரும்பி போக சொல்லலாம் அப்படிங்கிற எண்ணத்தோடு தான் இரவுக்கிரவே நான் ஓடுனேன். குண்டோதரனோட குதிரையை கூட அதுக்காக தான் எடுத்துட்டேன். என்னோட முயற்சி பயன்படலை. நான் போறதுக்குள்ள போர் மூண்டுருச்சு. நான் எதிர்பார்த்தபடியே துர்விநீதன் வீர மாமல்லனால முறியடிக்கப்பட்டு ஓட நேர்ந்துச்சு. எங்க ஓடுனானோ என்ன கதி அடைஞ்சானோ தெரியாது. இப்படியெல்லாம் நாகநந்தி சொன்னார். இப்படி மாமல்லரோட புகழை கேட்க கேட்க சிவகாமிக்கு உள்ளம் குளிர்ந்ததோட மட்டும் இல்லாம புத்த பிக்ஷு மேல அவளுடைய விசுவாசம் அதிகமாகிட்டே வந்துச்சு. சுவாமி, தாங்களும் இந்த கிராமத்துல எங்க கூடவே தங்கி இருந்து விடுங்களே அப்படின்னு சிவகாமி சொன்னான். பிக்ஷு அதுக்கு, இல்லம்மா இல்ல, ஒரு இடத்துல தங்கி இருக்கிறது என்னோட தர்மத்துக்கே விரோதம். தென்னாடு இப்ப என்ன மாதிரியான பிக்ஷு யாத்ரீகர்களுக்கு தகுந்த இடம் இல்லை. தெற்கே இருந்து பாண்டியன் படையெடுத்து வரா, வடக்கிருந்து சளுக்கன் படையெடுத்து வரா. உங்க ரெண்டு பேரையும் பத்திரமான இடத்துல விட வேணும் அப்படின்னு தான் கவலைப்பட்டேன். இந்த கிராமம் உங்களுக்கு தகுந்த இடம்தான். புத்த மகாபிரபுவோட அருள் இருந்தா யுத்தமெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா மறுபடியும் உங்களை பார்ப்பேன். ஆயனரே, அடுத்த தடவை உங்களை பார்க்க வரப்ப அஜந்தா ரகசியத்தை கட்டாயமா தெரிஞ்சுக்கிட்டு வருவேன். சிவகாமி, இங்கேயே உங்க கூட தங்கி உன்னுடைய தெய்வீக நடனக்கலையை பார்த்துட்டே இருக்க எவ்வளவோ இஷ்டம்தான். ஆனா அதுக்கு கொடுத்து வைக்க வேண்டாமா அப்படின்னு பிக்ஷு சொன்னப்ப அவருடைய குரல்ல தொனிச்ச கனிவு சிவகாமியுடைய உள்ளத்தை உருக்கிருச்சு. இந்த சந்தர்ப்பத்துல தான் வாசல்ல குண்டோதரன் கதவை இடிக்கிற சத்தம் கேட்டுச்சு. பிக்ஷு அப்ப, ஆயனரே, உங்களோட சிஷ்யன் குண்டோதரன் என் பேர்ல அனாவசியமான சந்தேகம் ஏதோ கொண்டிருக்கான். என்னை இங்கு பார்த்தானா வீணா வலு சண்டைக்கு வருவான். இன்னும் யாரோ வேற்று மனுஷங்க வாசல்ல வந்திருக்கிறதா கூட தோணுது. நான் இப்படியே பின்புறமா போயிடுற, விடை கொடுங்க அப்படின்னு சொல்லி புறப்பட்டாரு. போகிறப்ப, சிவகாமி, மறுபடியும் உங்களை பார்க்கிறேனோ என்னவோ, ஆனா நான் எங்க போனாலும் என்ன செஞ்சாலும் உன்னை மறக்க முடியாது. உன்னை மறந்தாலும் உன்னுடைய நடனத்தை மறக்க முடியாது அப்படின்னு கனிந்த குரல்ல சொல்லிட்டு போனாரு. அப்படி போனவரை திடீர்னு உள்ளறையில தூண் மறைவுல பார்த்ததும் சிவகாமிக்கு கொஞ்சம் வியப்பாத்தான் இருந்துச்சு. இருந்தாலும் மறுபடியும் தன்கிட்ட ஏதோ சொல்றதுக்காக ஒருவேளை காத்திருக்கிறாரோ என்னவோ, சக்கரவர்த்தி போனதுக்கு அப்புறமா விசாரிச்சுக்கலாம் அப்படின்னு வெளியறைக்கு அவ வந்துட்டா. உண்மையில பிக்ஷு போகாம தங்கி இருந்தது சிவகாமிக்கு கொஞ்சம் மகிழ்ச்சியை கொடுத்ததுன்னு தான் சொல்லணும்.
இப்ப மடத்து வாசல்ல சக்கரவர்த்தி நீயும் எங்க கூட வரையா சிவகாமி அப்படின்னு கேட்டதும் தூண் மறைவில் இருந்த புத்த பிக்ஷுவை நினைச்சிட்டு சிவகாமி ஒரு கணம் தயங்குனான். ஆனா ஆயனரும் சேர்ந்து அழைச்சதும் தடுத்து சொல்ல முடியாம ஆகட்டும் அப்பா அப்படின்னு சொல்லி புறப்பட்டா. நாகநந்தி பிக்ஷு தான் திரும்பி வரும் வரையில ஒருவேளை அங்கேயே இருக்கலாம் அப்படிங்கிற எண்ணமும் அவளுடைய மனசுல இருந்துச்சு.